அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் மார்ச் மாதம் நான்காம் தேதி சுக்கிர பகவான் உச்சம் பெற்ற ராசியான மீன ராசியில் வக்ரம் பெறுகிறாரு. வக்ரம் பெறும் சுக்கிரனால் உங்களுடைய வாழ்வில் நீங்கள் பட்ட துன்பங்கள் அனைத்தும் துள்ளல்களாக மாறக்கூடிய ஒரு தருணமா இந்த சுக்கிரனுடைய வக்ரகதி அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில சிம்மராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது அந்த வகையில ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் செவ்வாய் வக்ர நிவர்த்தி பெற்றும், கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி மற்றும் சூரியன் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. மீனராசியில் ராகு, புதன், சுக்கிரன் வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறார். இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக சிம்மராசனியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில சிம்ம ராசி சேர்ந்த மகம், பூரம், உத்திரம் முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு லாபாதிபதியும் குடும்பாதிபதியுமான புதன் ஏழாம் இடத்தில் இருந்து உங்களுடைய ராசியை பார்க்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் பத்தாம் இடத்திற்குரிய சுக்கிரன் உச்சம் பெறுவது மட்டுமில்லாமல் அதே ராசியில் வக்ரமும் பெறுகிறாரு. இதனால் வியாபாரத்தில் எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உண்டாகக்கூடிய ஒரு தருணமாக தான் சுக்கிரனுடைய இந்த வக்ரகதி அமைஞ்சிருக்குது. தொழிலில் லாபம் அதிகரிக்க இருக்குதுங்க. மண் மனை வாங்குவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் சிம்மராசினருக்கு சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. வெளிநாட்டு வியாபாரத்தில் நல்ல வருமானம் இருக்குங்க. அதே போல் உங்களுடைய ராசிக்கு பதினொன்னாம் இடத்தில் செவ்வாய் இருப்பதால காரியங்கள் அனைத்தும் வெற்றி தரும் விதத்தில் அமைய இருக்குது. போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெற இருக்கீங்க. நீண்ட தூரத்திலிருந்து நல்ல தகவல்கள் கிடைப்பதற்கான சிறந்த ஒரு காலகட்டமாக இந்த சுக்கிரனுடைய வக்ரகதி அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் கேது, எட்டாம் இடத்தில் ராகுவும் சஞ்சரிப்பது நல்லதல்லங்க. மனைவி அல்லது கணவனுடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிக மிக நல்லதுங்க. அதே போல உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் சனி பகவான் சூரியனோடு அமர்ந்து ராசியை பார்ப்பதால தேவையில்லாத அலைச்சல்களோடு கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள் வரலாங்க. அது மாதிரியான நேரங்கள்ல ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. பத்தாம் இடத்தில் குரு இருப்பதால் இப்போதைக்கு பெரிய அளவில் முதலீடுகள் போட வேண்டாங்க. இந்த முதலீடுகள் சம்பந்தமான விஷயங்கள்ல முன் அனுபவம் உள்ளவர்கள், ஆன்மீக பெரியோர்கள் ஆகியோரிடம் ஆலோசனை கேட்டு அதற்கு பிறகு அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது நல்லது. அப்படியே முதலீடை மேற்கொண்டாலும் அகலக்கால் வைக்க வேண்டாம் என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாக உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம இக்காலகட்ட கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது குறிப்பாக சுக்கிரன் மற்றும் செவ்வாய் ஆகியோர் நன்மை செய்யும் விதத்தில் சஞ்சரிக்கிறாங்க. மற்றவர்கள் சுபபலம் பெற்றிருக்கவில்லைங்க. வரவும் செலவும் சமமாக இருக்குங்க. உங்களுடைய ராசிக்கு வாக்கு தனஸ்தானத்தில் கேது நிலை கொண்டிருப்பதால பிறருக்கு வாக்களித்து விட்டு அதை நிறைவேற்றுவதற்கு பாடுபட வேண்டியிருக்கும். இதனால அஜாக்கிரதையினால பணத்தை இழக்க நேரிடுங்க. குடும்பத்தில் ஒற்றுமை குறையக்கூடும். பண விஷயங்கள்ல அதிக கவனத்தோடு இருங்க. உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்தில் ராகு சஞ்சரிப்பதால சிறு சிறு உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் மிக மிக நல்லதுங்க. குறிப்பா உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான சப்தம ராசியில் சூரியன் மற்றும் சனி பகவானுடைய சேர்க்கை நிகழ்வதால மனைவியினுடைய உடல் நலன்ல கவனமாக இருப்பது நல்லது. பிறருக்கு உதவி செய்வதற்காக ஜாமீன் கையெழுத்திடுதல், பணம் கொடுப்பது ஆகியவற்றை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டுங்க. திருமண முயற்சிகளை மேற்கொண்டு வரும் சிம்மராசினியர்கள் வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்தது. அதே போல் சிம்ம ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு சுக்கிரனுடைய இந்த வக்ர காலகட்டத்தில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஜீவனஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்துள்ள நிலையில ராகுவும் ஜீவனக்காரகரான சனி பகவானும் அனுகூலமாக இல்லைங்க. அன்றாட பொறுப்புகள்ல அன்றாட பொறுப்புகள்ல கவனமாக இருப்பது நல்லது. மேலதிகாரிகளுடன் சற்று அனுசரித்து நடந்து கொள்ளுங்க. அதே போல் சிலருக்கு இடமாற்றம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. உங்களுடைய விருப்பத்திற்கு மாறாக இருக்குங்க. இருந்தாலும் ஒப்புக்கொள்ளுங்க. எதிர்காலத்திற்கு இந்த இடமாற்றம் எதிர்பாராத நன்மையை ஏற்படுத்தும் விதமா அமைஞ்சிருக்குது. புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் சிம்ம ராசினியர்களுக்கு மனதிற்கு திருப்தி அளிக்காத வேலை கிடைக்குங்க. வேலையை ஏற்றுக்கொள்ளுங்க. காரணம், இந்த வேலையை அடிப்படையாக வைத்து வேறொரு நிறுவனத்தில் நல்ல ஒரு ஊதியத்துடன் கூடிய வேலை கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. இதை ஒப்புக்கொள்வது நல்லது. அலுவலக பொறுப்புகள் சம்பந்தமாக வெளியூர் பயணங்களின் போது ஆவணங்கள், பணம், பொருட்கள் ஆகியவற்றை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள வேண்டுங்க. அதே போல இந்த காலகட்டங்களில் முக்கிய ஆவணங்களை கையாள்பவர்களும் அலுவலக பணப்பொறுப்பில் இருப்பவர்களும் அதிக எச்சரிக்கையோடு கவனத்தோடு இருப்பது நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. சிம்மராசி சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராகு, சனி பகவான் ஆகிய மூன்று கிரகங்களும் அனுகூலமாக இல்லைங்க. உங்களுக்கு சந்தையில் போட்டிகள் சற்று அதிகமாக இருக்குங்க. உங்களுடைய சரக்குகளுடைய விற்பனை விலையை குறைத்து கொள்ள வேண்டிய அவசியம் உருவாகும். கூட்டாளிகளுடைய பிரச்சனைகளை ஏற்படுத்துவாங்க. இது மாதிரியான நேரங்களில் உணர்ச்சி வசப்படாமலும் கோபப்படாமலும் நிலைமையை சாதுரியமாக பொறுமையுடன் சமாளிக்க வேண்டுங்க. புதிய முதலீடுகளையும் விஸ்தரிப்பு திட்டங்களையும் ஒத்தி போடுவது அவசியங்க. வங்கி போன்ற நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் நிதி நிறுவனங்களை நம்பாமல் உங்களுடைய சொந்த முயற்சிகளை மேற்கொண்டு முயற்சிகளை மேற்கொள்ளும் போது எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. சிம்மராசி சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் ஒருவரே உங்களுக்கு கை கொடுத்து உதவுகிறாரு. நல்ல வாய்ப்புகள் சில மட்டும் கிடைப்பது சமய சஞ்சீவினியாக வருமானத்தை பெற்றுத்தரும் விதத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. திட்டமிட்டு சிக்கனமாக செலவு செய்வது அவசியங்க. இருந்தாலும் மக்களிடையே செல்வாக்கு குறையாது. நல்ல சந்தர்ப்பங்களுக்கு அலைய வேண்டி வரும் என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் அரசியல் துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள சுக்கிரன் மற்றும் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிக்கிறார். மற்ற கிரகங்களினால் நன்மை இல்லைங்க. கட்சியில் ஆதரவு நீடிக்குது. இருப்பினும் மேலிட தலைவர்கள் உங்களை கண்டு கொள்ள மாட்டார்கள். பேச்சில் கவனமாகவும் நிதானமாகவும் இருக்க வேண்டுங்க. பிரபலமாக இருக்கும் அரசியல் தலைவர்களுக்கு கூட பிரச்சார கூட்டங்களின் போது நிதானத்தை இழந்து உணர்ச்சி வசப்பட்டு பேசிவிடும் பலகீனம் உள்ளதை கிரக நிலைகள் குறிப்பிட்டு காட்டுது. அதன் காரணமாகவே பிரச்சனைகளுடைய கடுமை சிக்கிக்கொள்ள நேரிடும் என்பதை வாக்குஸ்தானத்தில் உள்ள கேதுவும் அஷ்டமராகவும் எடுத்து காட்டுகிறாங்க. அதே போல சிம்ம ராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு இத்தருணங்கள்ல என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மிகவும் சாதாரணமான ஒரு தருணம் வாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். கல்வி முன்னேற்றம் நீடிக்குதுங்க. ஆசிரியர்களுடைய ஆதரவும் வழிகாட்டுதலும் பாடங்கள்ல உற்சாகத்தை ஏற்படுத்தும் விதத்துல அமைஞ்சிருக்குது. உயர்கல்விக்கு தேவையான பண உதவி எளிதில் கிடைக்குங்க. அதே போல வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பயில வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிம்மராசி சேர்ந்த விவசாயத்துறையினருக்கு சுக்கிரனுடைய இந்த வக்ரகதியின் காரணமாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது பூமிக்காரகரான செவ்வாய் வக்ரகதியில் லாபஸ்தானத்தில் வலம் வருவதால வயல் பணிகள்ல கடினமாக உழைத்ததற்கு ஏற்ப விளைச்சல் மன நிறைவை அளிக்குங்க. அஷ்டமத்தில் அதாவது எட்டாம் இடத்தில் சூரியன் இருப்பதால பழைய கடன்கள் தொல்லை தருங்க. கால்நடைகளுடைய பராமரிப்பில் அதிகமாக செலவு செய்ய வேண்டியிருக்கும். அடிப்படை வசதிகளான உரம், கால்நடைகள் ஆகியவை நியாயமான விலைக்கு கிடைக்குங்க. அதே போல பெண்மணிகளை பொறுத்தவரை பெண்களின் நலனுக்கு பொறுப்பேற்றுள்ள குரு மற்றும் சுக்கிரன் ஆகிய இருவருமே சுபத்துவ பாதையில சஞ்சரிப்பதால மகளிர் மனதில் உற்சாகம் மேலிடக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இந்த சுக்கிரனுடைய வக்ரகதி அமைஞ்சிருக்கு. இந்த வகையில சிம்மராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானை வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.